இப்படி செய்ய இட்லி பாத்திரம் மட்டும் போதுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான புதுமையான ரெசிபி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்க வாங்க.
இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் தானியங்கள் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது சிறுதானியங்களும் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். நாம் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஊற வச்சிட்டோம்னா மூடி தனியாக தேட வேண்டாம். அந்தந்த மூடி அததுக்கு நம்ம போட்டு வச்சிடலாம். நான் வீடியோக்காக நான் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் கேழ்வரகு போட்டிருக்கேங்க. சிறுதானியத்திலே ரொம்ப ரொம்ப சத்தானது கேழ்வரகுங்க. நிறைய கால்சியம் சத்து இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், எலும்புகளுக்கு வலுவூட்டக்கூடியது. இதையும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பு. கம்புலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அபரிவிதமான சத்துக்கள் கம்புலேயும் இருக்குது. இதுவும் 8 மணி நேரம் ஊறி இருக்குது. இதுவும் சிறுதானியத்தில் தான் சேரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம், அதாவது மக்காச்சோளம் சொல்லுவாங்க. பொடிசாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் பொழுது அது ஊறினதுக்கு அப்புறமாவும் பொடிசாக தான் இருக்குது. இதையும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக கொள்ளு. கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலுடைய அளவையும் கட்டுப்படுத்தும். நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த கொள்ளு. கொள்ளும் நான் இதே மாதிரி 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கருப்பு கொண்ட கடலை. ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இதையும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட்டு அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது பச்சை பயிறு. பச்சை பயிரும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக கருப்பு உளுந்து. இதையும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எதுக்காக இத்தனை தானியங்கள் நீங்கள் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இந்த தானியங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம முளை கட்ட போகிறோம். முளை கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் நம்ம ஊற விடணும். நான் ஊற வைக்கிறத காட்டலை, நான் ஊற வச்சுட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஊற வைக்கிறது எல்லாருக்குமே தெரியும், அந்த ப்ராசஸ் வந்து எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால நான் அதை காட்டலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 தானியங்களும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்கள் தான். இதுக்காக நான் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துலாம் நான் செய்யலைங்க. இதை வந்து நம்ம முளை கட்டி சாப்பிடும்பொழுது அதனுடைய சத்துக்கள் வந்து பல மடங்காக பெருகும். எப்போல்லாம் நம்மளால் முளை கட்ட முடியுதோ அந்த மாதிரி முளை கட்டி வச்சுட்டு அந்த தானியங்களை நம்மளோட உணவோட பயன்படுத்தலாங்க, பலவிதமாக பயன்படுத்தலாம். இப்போ நாம் ஒவ்வொரு தானியத்தையும் தண்ணியை வடிச்சிட்டு தான் துணியில தான் கட்டி முளை கட்ட போகிறோம். இதோட அளவுகள் கேட்பீங்க கண்டிப்பாக. எல்லாமே 100 கிராம் அளவு தான். இதை முளை கட்டுறதா இருந்தால் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு தாங்க முளை கட்டணும். நீங்கள் ஒரு நாள் ஊற வச்சதுக்கு அப்புறமா, அதாவது 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு முறை அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் ஊற வச்ச தண்ணி வந்து புளிச்சு போயிருக்கும். அதனால் அலசிட்டு வேறு தண்ணி மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வடிகட்டுறதுக்காக நான் ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன்.
காட்டன் துணியை நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கோங்க, நல்லா ஈரம் இருக்கிற மாதிரி. நான் வெள்ளை வேட்டியை தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கிழிஞ்ச வேஷ்டிகள் இருக்கும், இல்லைனா லுங்கிகள் இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் ஆனால் காட்டன் துணி பயன்படுத்துங்க. நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரை நான் இதில் போட்டுக்கிறேன். இத்தனை தானியம் தான் ஊற வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களை நீங்கள் முளை கட்டி சாப்பிட்லாம், ரொம்பவே சத்து மிகுதியாகும். இப்போ இந்த துணியை நம்ம அப்படியே தூக்கிடலாம். இந்த வடிகட்டியில் நம்ம துணி போட்டுட்டு வடிகட்டும் பொழுது தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். இந்த பாருங்கள், லேசான ஈரம் மட்டும்தான் சொட்டிகிட்ருக்கோம். இதை அப்படியே தூக்கிட்டு இதுலேயே ஒரு முடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு உள்ளே போட்டு அப்படியே நாட் வாங்கிடலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடி போட்டுட்டு அப்படியே தொங்க விடுவாங்க. அதாவது நம்மளுடைய அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுகள் இருக்கும், அந்த சாரத்தில் தொங்க விடுவாங்க. அந்த தண்ணி வடிஞ்சு அப்படியே முளைச்சி வரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி இந்த மாதிரி முடிச்சு போல் கட்டிக்கலாம். நான் எடுத்த 7 தானியங்களுமே பாருங்கள் கட்டி வச்சுட்டேன். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு முடிச்சு. ஆனால் எல்லாமே 100 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன். அது ஊறும் பொழுது பார்த்திங்கன்னா சிலது நல்லா உபரியாக இருக்குது, சிலதெல்லாம் ஓரளவுக்கு தான் உபரியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு வடிகட்டி போட்டு துணி போட்டு அதில் வடியை விட்டுட்டு அதுக்கப்புறம் முடி போட்டு விட்டுருங்க. இதில் வந்து லைட்டாக தண்ணி சொட்டிட்டு தான் இருக்கும், பரவாயில்ல, அந்த ஈரப்பதம் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டின தண்ணி இங்கே அப்படியே இருக்குது. நான் வடிகட்டியை எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கும். வீட்டில் நீங்கள் செடியை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த செடிக்கு இந்த தண்ணியை நம்ம ஊற்றலாம், நல்ல உரமாக இருக்கும். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம முளை கட்டுறதுக்காக நான் இட்லி பாத்திரத்தில் தாங்க முளை கட்ட போகிறேன். நீங்கள் கேட்பீங்க, ஏன் டப்பாவில் வச்சா இல்லைனா ஹாட் பேக்கில் வச்சாலாம் முளைச்சி வராதா, இல்லை நார்மல் பாத்திரத்தில் வச்சா முளைச்சி வராதான்னு. முளைச்சி வரும். ஆனால் இட்லி பாத்திரத்தில் முளை கட்டும் பொழுது சீக்கிரமாகவே முளைச்சி வந்துடும். சில தானியங்கள் பார்த்தீங்கன்னா 36 மணி நேரம் ஆகும், சில தானியங்கள் பார்த்தீங்கன்னா 48 மணி நேரம் ஆகும். ஆனால் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் முளை கட்டினீங்கன்னா 24 மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா சூப்பராக முளைச்சி வந்துடும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும். ஹோல்ஸ் இருக்கிற இட்லி தட்டாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இதை வைக்கும்பொழுது இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே இந்த வழியாக இங்கே கீழே வடிஞ்சிரும். அதனால் ஹோல்ஸ் இருக்கிற தட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் இன்னொரு டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. முளை கட்டுறதுக்கு எதுக்குங்க தண்ணி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம்ன்றதுனால நம்ம கட்டி வச்சது எல்லாமே காஞ்சி போயிடும். நீங்கள் வெளியே தொங்க விட்டாலும் சரி, டப்பாவில் வச்சாலும் சரி காஞ்சி போயிடும். நம்ம அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டுட்டு இருப்போம். இதுக்கு நம்ம அதெல்லாம் செய்யவே வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே கொஞ்சம் அதுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த இட்லி தட்டை இதில் வச்சுக்கலாம். உள்தட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்தால் பாருங்கள். அப்படி ஹோல்ஸ் இல்லைன்னா உங்ககிட்ட ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லா இட்லி பாத்திரம் இட்லி தட்டுலேயும் இந்த ஹோல்ஸ் இருக்காது, சில பாத்திரங்களில் தான் இருக்கும். நான் ஹோல்ஸ் இருக்க மாதிரி வாங்கியிருக்கிறேன், அதனால் ஹோல்ஸ் இருக்குது. இல்லை 6 ஓட்டை இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
எதுக்காக இந்த ஹோல்ஸ் இருக்கணும்னு சொன்னேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது, அதாவது ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இப்படி கை வச்சா ஈரம் தெரியுது. இந்த ஈரம் எல்லாமே வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக கீழே இறங்கிடும். இந்த முடிச்சு வைக்கும் பொழுது நீங்கள் இப்படி தான் வைக்கணும். கட்டின பகுதி மேலே இருக்கணும். இதை வந்து அப்படியே இது மேலேயே நம்ம பரப்பி விட்டுடலாம். இந்த ஈரப்பதம் வந்து அப்படியே அதோட தங்க வச்சுக்கும். இதே மாதிரி தான் எல்லா மூட்டைகளையும் நம்ம வச்சுக்க போகிறோம். இதில் 5 குழி இருக்குது. நம்ம மேலொட்டா 2 வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் 7 தானியம் எடுத்திருக்கேன். நீங்கள் 9 தானியம் கிடச்சா 9 தானியம் கூட எடுத்துக்கோங்க. வீட்டில் 7 தானியம் இருந்ததுனால 7 எடுத்துக்கிட்டேன். அதை நவதானியங்கள்னு சொல்லுவாங்க. அதனால தான் நவதானியங்களை எப்படி முளை கட்டுறதுன்னு கூட நான் சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், 6வது வச்சுருக்கேன். 6வது வந்து நான் மிடில் இது மேலே வச்சுட்றேன். இது 7வது. எல்லாமே 100 கிராம் அளவு தான். ஆனால் அதெல்லாம் ஊறும் பொழுது உபரி ஆகலை, ஓரளவுக்கு தான் ஆயிருக்கு. ஏன்னா ரொம்ப பொடியாக இருக்கக்கூடிய தானியங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நாம் இட்லி தட்டை போட்டு மூடிடணும். 24 மணி நேரம் இதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. உங்கள் வீட்டில் ஹால்லையோ இல்லை ரூம்லேயோ எதையாவது ஒரு இடத்துல ஒரு மூலையில் இதை அப்படியே வச்சுருங்க. 24 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம முளை கட்டுறதுக்காக பயரெல்லாம் வச்சுருந்தேங்க. 24 மணி நேரம் கழித்து பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். எல்லாமே சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பயிரெல்லாம் வைக்கும் பொழுது இந்த மாதிரி வச்சுருந்தேன். அதாவது இந்த முடிச்சு மேலே இருக்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் ஒரு 2 மணி நேரம் தண்ணி வடியட்டும் நான் இப்படி திருப்பி விட்டுட்டேன். ஏன்னா பயிரை வந்து நம்ம இப்படி திருப்பி விட்டால் தான் அது கொஞ்சம் காற்றோட்டமாக முளைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் எல்லாத்தையும் நான் திருப்பி விட்டேன். இது நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க முடியாது, அதனால் நான் இப்போ சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்பொழுது பயிரை வந்து முளைக்கணும்னா இந்த மாதிரி இப்படி திருப்பி விட்டுறணும். அந்த முடிச்சு அந்த குடுமி மாதிரி வர பகுதி அடியில் போயிடணும். நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. ஒவ்வொரு பயிருமே பாருங்கள் சூப்பராக முளைச்சிருக்கு. நம்ம இதில் மேற்கொண்டு தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம். இதில் ஈரப்பதமும் நமக்கு வத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா பயிருமே பாருங்கள், ஒவ்வொரு பயிரும் நல்லா செமையாக முளைச்சி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா முடிச்ச கட்டிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். நம்ம தனியாலாம் முடி போடலங்க. இதிலே நம்ம துணியை பிடிச்சி தான் நாட் போட்டிருந்தோம். பாருங்கள், அதை முடியை அவுத்துடுறேன். இது மக்காச்சோளம்னு நினைக்கிறேன். அப்படியே துணியிலலாம் பின்னிக்கிட்டு ஃபுல்லாக முளைச்சிருக்குதுங்க. மக்காச்சோளம் தாங்க, அருமையாக முளைச்சிருக்கு பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குது. அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பின்னிக்கிட்டு செமையாக இருக்குது. நம்ம மெலிசாக இருக்கக்கூடிய அந்த வேட்டி துணி தான் நான் கட்டியிருந்தேன். அதனால் அப்படியே துணிக்குள்ளெல்லாம் நுழைஞ்சி வெளியே வந்திருந்தது. மக்காச்சோளத்தை நான் பிரித்து கொட்டிட்டேங்க. இதே மாதிரி எல்லா பயிரையும் நான் இந்த தட்டில் பிரித்து கொட்டுறேன். தனித்தனியாக அப்படியே கும்பலாக கொட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம முளை கட்டின பயிர் எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. ஒவ்வொரு பயிருமே நல்ல செமையாக வந்திருக்குங்க. இது மக்காச்சோளம். நான் பிரிக்கும் போதே உங்களுக்கு காமிச்சேன். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நாறு மாதிரி பின்னிட்டு இருக்குது. எல்லாமே நல்லா முளைச்சிருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கொள்ளு. கொள்ளு செமையாக நல்லா முளைச்சிருக்குங்க. நல்லா நீள நீளமாக நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் வந்திருக்குது. இது பச்சை பயிறு. இதுவும் பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு அப்படியே முளைச்சி வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு உளுந்து. இது எல்லாமே நான் முளை கட்டுறதுக்காக மூட்டை கட்டும் பொழுதே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இப்போ முளைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அதுக்காக நான் எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இந்த கருப்பு உளுந்தும் செமையாக முளைச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பு. கம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே அரி அரியாக ஒன்றுக்கு ஒன்று பின்னிக்கிட்டு அப்படியே முளைச்சி வந்திருக்குது. எல்லாமே துணிக்கு வெளியே வந்ததுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக முளைச்சிருந்தது. இது கேழ்வரகு. கேழ்வரகும் பாருங்கள் அருமையாக முளைச்சிருக்குது. அதில் இருக்க கேழ்வரகு கூட தெரியல, அதில் இருக்கிற முளைச்ச அந்த முளை தான் நல்லாவே தெரியுது. அந்த அளவுக்கு முளைச்சிருக்குது. இது வந்து கருப்பு கொண்டக்கடலை. இதுவும் நல்லா முளைச்சிருக்குங்க. ஒவ்வொன்றும் நீள நீள நீளமாக நல்லா முளைச்சிருக்குது. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வச்சுருந்தேன். நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றின தண்ணி கூட அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம உள்ளே ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தோம். மேலே தட்டில் வந்து வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருந்தோம். நான் மொத்தமே 24 மணி நேரம் தாங்க வச்சுருந்தேன். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வத்தலை. ஈரப்பதம் வத்தாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இட்லி பாத்திரத்திலேயே வச்சோம். வெளியே வச்சா ஈரப்பதம் வத்திரும். நம்ம அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டுட்டே இருக்கணும், கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி வைக்கும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஒவ்வொரு பயிரும் அருமையாக வந்திருக்குது. இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்குங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பயிறு வகைகளை இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாங்க. சுகரை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ரெசிபின்னு இதை சொல்லலாம். இந்த பயறு வகைகள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு அலசு அலசிட்டு தான் முளை கட்டி இருந்தோம். இருந்தாலும் முளைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு அலசு அலசிடலாங்க. அலசிட்டு அதுக்கப்புறமா தான் பயன்படுத்த போகிறோம். இது உங்களுக்கு அதிகமான வகையில் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நிழலில் உலர்த்தி இல்லைன்னா வெயிலில் உலர்த்தி கூட மாவாக அரைச்சி வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் மொத்தத்தையும் அலசி எடுத்துக்கிறேன். முளை கட்டின தானியங்கள் எல்லாத்தையுமே நான் அலசிட்டேங்க. அலசிட்டு இதை பாருங்கள், ஸ்ட்ரெயினர் கூடையில் போட்டு வச்சுருக்கேன். அதில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் வடிஞ்சிருச்சு. லைட்டாக ட்ராப் ட்ராப்பாக தான் விழுந்துட்டுருக்கு. அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் வெயிலில் காய வச்சு மாவாக அரைச்சிட்டு கூட கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம். தோசை மாவில் சேர்த்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை இப்படியே கூட கிரேவி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பல விதமாக இதை நாம் பயன்படுத்த முடியும். தோசை, இட்லி இந்த மாதிரிலாம் செய்யலாம். இப்போ நான் அரைக்க போகிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன்.
நான் அலசும்போது எல்லா தானியத்தையும் மொத்தமாக சேர்த்து தாங்க அலசினேன். அதனால் எல்லாமே ஒன்றா சேர்ந்துருச்சு. நீங்கள் நினைப்பீங்க என்ன தனித்தனியாக காட்டலன்ட்டு. மொத்தம் 7 தானியத்தையும் நான் மொத்தமாக சேர்த்து அலசிட்டேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தானியத்தை முளை கட்டி வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட இது 3/4 கிலோ அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் சேர்க்கறதுக்காக நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. 3 மிளகாய் சேர்க்குறேன். நீள நீளமாக இருக்கிற மிளகாய் 3 மிளகாய் நான் சேர்த்து விட்றேன். சின்னதாக இருந்தால் ஒரு 5-6 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் பயறு அதிகமாக எடுத்துருக்கனால அதிகமாக சேர்க்குறேன். நீங்கள் குறைவாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சுத்தமாக அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைப்பட்டிருக்குது. இதை நாம் அப்படியே செஞ்சோம்னா தோசை வராது. இதில் நாம் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு செஞ்சால் நல்லா மொறுமொறுப்பாகவும் வரும், அதே சமயம் நல்லா இழுக்கவும் வரும். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதில் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அப்படியே அடை தோசை மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து மெலிசா ஊற்றுற தோசை தான் செய்ய போகிறேன். அதனால் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவுள்ள கப்பில் நான் எடுத்திருக்கேங்க. அதாவது 120 ml அளவுள்ள கப்பில் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரிசியை ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மாவு சேர்த்துட்டு அரைச்சிட்டேங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்குது. பார்க்குறதுக்கு திரி திரியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கை வச்சு நம்ம திரித்து பார்த்தா நல்லா நைஸாக இருக்குது. இதை நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுருக்கிறேன். இந்த பதமே நமக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ரொம்ப மெலிசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது பயரை சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு தோசை எடுக்க வராது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாதி பயறு தாங்க அரைச்சிருக்கிறேன் முளை கட்டினது. மீதி பாதி நான் வச்சுருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன் கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவுக்கு இருக்குதுன்ட்டு. நமக்கு பாதி அரைச்சதே நமக்கு இவ்வளோ வந்திருக்கு. நான் பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்த மிளகாய், மிளகு, சீரகம், உப்பு எல்லாமே இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது.
அரிசி மாவும் நம்ம அரை கப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் சப்போஸ் செய்கிறதா இருந்தால் இது கிட்டத்தட்ட இதோட அளவு பார்த்தீங்கன்னா 350 கிராம்லேருந்து 400 கிராம் வரைக்கும் இந்த பயிறு நம்ம அளவு சொல்லலாம். இந்த அளவுக்கு இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு இந்த மாவு போதுமானதாக இருக்கனால இது மட்டும் பயன்படுத்திட்டு இதை நான் அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நெக்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அரைச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக நான் வேறொரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு மாற்றிருக்கேங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். நான் உங்களுக்கு கலந்து காமிச்சேன், அதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி நல்லா கலந்து வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நான் ரவா தோசை டைப்பில் ஊற்றலான்னு இருக்கிறேன். தேவைன்னா திக்கான தோசையும் ஊற்றிக்கலாம். அதுக்காக நான் மாவை கொஞ்சமாக பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுருக்கேங்க. நான் ஒரு குட்டி தவா தான் வச்சுருக்கேன். பெரிய தவா வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். தவா நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி நல்லா தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படியே தெளித்து விட்ட மாதிரி தான் நம்ம ஊற்ற போகிறோம். பாருங்கள், நம்ம ரவா தோசைலாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே டைப்பு தான். இந்த கேப்பெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஃபில் பண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப பெரிய கேப் இல்லாமல். மற்ற ஓட்டைகள்லாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ சுற்றி நம்ம எண்ணெய் சேர்த்து விட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது அப்படியே 2 நிமிஷம் அப்படியே விட்டுருணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம திருப்பணும். இப்போ பாருங்கள், தோசையில் இருக்கிற ஈரப்பதம்லாம் வற்றி நல்லா வெந்திருக்குது. சுற்றி அப்படியே கோல்டன் கலராக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் திருப்பணும். முன்னாடியே திருப்புனீங்கன்னா அது தோசை வந்து புண்டு போயிடும். இப்போ நான் திருப்பி போடுறேன். பொறுமையாக அப்படி எடுத்து விட்டாலே அழகாக தூக்கிட்டு வந்துடும். நான் ஸ்டவ்வோட தீயை குறைக்கவே இல்லைங்க. ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செய்கிறேன். நாம் இதில் வெந்தயம் கூட சேர்க்கலை, சமையல் சோடா சேர்க்கலை. ஆனால் எவ்வளோ அழகாக கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் விட்டாலே போதுங்க. இப்போ நான் எடுத்துடுறேன். ரொம்ப மெலிசாக பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்கமும் நல்லா வெந்திருக்குது. இதை அப்படியே லைட்டாக ஒரு ஃபோல்டிங் கொடுத்துட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முளைக்கட்டிய பயிர்களை வச்சு அருமையான தோசை செஞ்சிட்டோம். ஒவ்வொரு தோசையும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி மெலிசாக இருக்குது. நான் ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன். நான் ரவா தோசை டைப்பில் தான் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை நம்ம அடை தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், நம்மளோட விருப்பம் தான். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக நான் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் சட்னியும் வச்சுருக்கேங்க. இதுதான் வச்சு சாப்பிடணும்னு இல்லை, இதை வெறுமனே சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் இஞ்சி, மிளகாய், சீரகம், மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வெறுமனே கூட நம்ம சாப்பிட்லாம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய சட்னி, சாம்பார், கிரேவி இந்த மாதிரி எது வேணும்னா நம்ம வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், எவ்வளோ பேப்பர் மாதிரி இருக்குது.
நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நான் சாப்பிட்றதே உங்களுக்கு சத்தத்தில் தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம முளைக்கட்டிய பயிரை வச்சு நம்ம பல விதமாக ரெசிபி செய்ய முடியும். நான் உங்களுக்கு ரவா தோசை டைப்பில் செஞ்சு கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்தும் நிறைஞ்சிருக்குதுங்க. இதை நம்ம வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஆரோக்கியமான அருமையான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.